நானும் தொலைக்காட்சியில கொடுத்த பேட்டிய பார்த்து அந்த திட்டம் வர காரணமாக இருந்த எங்களை எல்லாம் ஆளாக்கிய புரட்சி தலைவர் அவர்கள் படமும் அதில் இல்லை அதனால நாங்கள் காலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினரா எழுபத்தி ரெண்டுலேருந்து புரட்சித்தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து இருப்பவர் எழுபத்தி ஏழுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஒரு புரட்சி தலைவர் இயக்கத்தில் ஒரு சீனியர் மோஸ்ட் மெம்பர் அவர் அவர் அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு அம்மாவின் தொண்டரா அவரு நானும் அதை வந்து அவருடைய கருத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறேன் அது எனக்கு தெரியல

அம்மாவுடைய கட்சியில் இருந்தவர்கள்லாம் அம்மா மறைவுக்கு பிறகு பழனிசாமிய எப்படி முதலமைச்சர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும் அந்த நான்கு ஆண்டு ஆட்சியில் அம்மாவுடைய பாதையிலேருந்து அவர் விலகி செல்றாருங்கிற காரணத்தினால தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது இருபத்தி ஒன்று தேர்தலில் அவ்வளோ பட அதிகார பலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் எதனால் பழனிசாமியின் ஆனால் அந்த தேர்தலில் அம்மாவுடைய கொடுத்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை என்பதும் எல்லோருக்கும் தெரியும் அதை தொடர்ந்து வந்த அனைத்து தேர்தல்கள்லேயும் அம்மாவுடைய இயக்கம் தோல்வி அடைந்ததற்கான காரணம் என்ன என்பதும் எல்லோருக்கும் அம்மாவுடைய தொண்டர்களுக்கு தெரியும் இருபத்தி ஒன்றுல திமுக ஆட்சி அமைத்ததற்கும் இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கும் மறைமுகமாக பழனிசாமி உதவி செய்தார் தன் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது கைதாயிடக்கூடாதுங்கிறதுக்காக பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அம்மா அம்மாவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்தை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டு வருகிறார் இது தொடர்ந்து நீடித்தால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் இயக்கத்திற்கு விழா நடத்தி விடுவார் நான் பலமுறை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் உங்களை சந்திக்கிற அதை அங்கு உள்ள தொண்டர்கள் உணர வேண்டும் நிர்வாகிகள் உணர வேண்டும் இரட்டை இலையை பணபலத்தை வைத்திருக்கிறார் பழனிசாமின்னு அவருக்கு காவடி தூக்கிறதை தொடர்ந்தீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாத்திட்டீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் வருத்தப்படக்கூடிய அந்த சூழல் வந்துவிடும் அப்படின்னு நான் பலமுறை பொதுவாக அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இல்ல உள்ளவங்களோ எல்லாம் ஓரடியில் தருவதுன்னு நான் சொன்னேன் அதை ஏற்றுக்கொள்கின்ற விதமாக அவருடைய கருத்து இருப்பதாக நான் என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கல இவர் திரு செங்கோட்டையன் பேசுனாதான் ஒரு போனுக்கு எனக்கு ஆபீஸ்ல மெசேஜை பார்த்தேன் டிவி பட் அவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு தெரிந்து அம்மாவின் தொண்டர்கள் அங்க கட்சியும் கட்சியின் பெயரோ இரட்டை இலேயும் அங்க இருக்கிறதுனால அங்க தாங்கள் அங்க இருக்கிறவங்க உணர தொடங்கி விட்டார்கள் கட்சியை இருக்கு அந்த கட்சியை ஒரு சில சுயநலவாதிகள் பதவி பிடித்த படத்தின் உள்ளவர்கள் அந்த கட்சியை தங்கள் வசம் அவர்களை ஏமாற்றி வைத்திருப்பவர்கள் கட்சியை அழித்து விடுவார்கள் என்கிற உண்மை அங்கே நிறைய பேருக்கு புரிய ஆரம்பித்து விட்டது தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் மனதிலே பல பேர் எதிரொலிக்கிறார்கள் என்பது அத்திக்கலவு அவினாசி திட்டத்துக்கு முதல் முறையா அறிவிச்சு அதுக்கு அம்மா அவர்கள் அந்த பெண்மணி சர்வேக்கு நிதி ஒதுக்குறாங்க தெரியும் பதினாறுலையும் அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சியில் அதுக்கப்புறம் பழனிசாமி நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தப்ப தான் அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த ஸ்கீம் வந்தது அது எதா இருந்தாலும் இது கட்சி நிகழ்ச்சி கிடையாது இது அவர் கொண்டு வந்த அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் யாரு அந்த அவர்களுடைய பட அம்மாவின் படத்தை போடவில்லை என்பது போடணுங்கிறது பேசிக்கான விஷயம் ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்களை அரசியலெல்லாம் தாண்டி அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர்கள் இன்னும் சொல்ல போனா பழனிசாமி முதலமைச்சர் ஆய்வ அறிவிச்சார் ஸ்கீம அம்மா அவர்களுடைய ஆட்சி நீட்சியாக அவர் உட்கார்ந்து பண்ணது அதனால இந்த பதிலெல்லாம் சும்மா மலுப்பல் தானே தவிர இது அம்மாவையும் புரட்சி தலைவரையும் அசிங்கப்படுத்திக்கின்ற விதமாக அந்த பதில் இருக்கு அவருடைய விரு ஆசைய சொல்லிட்டு இருக்காரு அவரு மக்களுக்கு எல்லாம் அல்வா கொடுக்கிற விதமா செயல்பட்டு வர்றாரு தான் அவர் இன்னைக்கு திருநெல்வேலியில இரட்டிக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்டப்ப என்ன தெரியுது என்ன உணர்த்துறாருன்னா நாங்க இந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றலை அதுக்கு இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு மனம் இல்லை பணம் இல்லைங்கிறதுனால மத்திய அரசு தேவையில்லாமல் பழிக்கு இருக்கிறாரு மத்திய அரசாங்கம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவாக தான் நிதிநிலை அறிக்கை அறிவிக்க முடியும் திட்டங்கள் ஒதுக்க முடியும் அந்த பணம் எல்லா திட்டங்கள் எல்லா மாநிலத்திற்கும் செல்கிற நிதி தான் அது ஆனால் தங்கள் தவறுகளை மறைக்கிறதுக்காக இவர் மத்திய அரசு மேலே பழனி பழி சொல்கிறாரு கூட்டணிப்பாளர் இருக்குங்கிற நம்பிக்கையில் முதலமைச்சர் நினைக்கிறாரு அது தவறுங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ கோபமாக இருக்காங்க இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை பெண்களுக்கு துளியும் பாதுகாப்பு இல்லை டெய்லி நம்ம தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் பத்திரிகைகளை பார்க்குற செய்திகள்லாம் உங்களுக்கு ரொம்ப மனவேதனையும் வருத்தத்தை அளிக்கிறது யாரும் பெண்களெல்லாம் வெளியில் செல்வதற்கு அஞ்சுகின்ற சூழ்நிலை வருகிறது சிறுமிகள்லேருந்து வயது மீறி மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சொல்லலை கூலிப்படைகள் அதிகரித்து இருக்கு ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை நடக்கின்ற விதமாக இன்றைக்கு போதை மருந்து பழக்கத்திற்கு இளைஞர்கள் அடிமையாகின்ற மோசமான சூழ்நிலை ஒரு காட்டாட்சி தமிழகத்தில் நடைபெற்று விதமாக முதல்வரின் குடும்பம் மாத்திரம்தான் அதில் சுபிச்சமாக இருக்கு முதல்வரின் குடும்பம் மாத்திரம்தான் பாதுகாப்பாக இருக்குங்கிற சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் இருக்கு இது வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எப்படி திமுகவுக்கு பலத்தை அடி வந்துச்சோ ரெண்டாயிரத்தி ஒன்னில் எப்படி திமுகவுக்கு பலத்தை அடி வந்துச்சோ அதுபோல ஒரு மாபெரும் தோல்வியை திமுக கூட்டணி சந்திக்கும் அதை மறைப்பதற்காக மக்களை திசை திருப்புவதற்காக பலை பலத்தை நம்பி ஏழை எளிய மக்களை விலக்கி வாங்கி விடலாங்கிற ஒரு மமதையில் அவர் பேசுகிறாரு உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு மாற்று சக்தியாக மக்கள் என்ன தொடங்கிவிட்டார்கள் உறுதியாக திமுக வீழ்த்தப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் நான் சொல்ல விரும்புற அம்மாவின் தொண்டர்களாக உள்ளவர்கள் அனைவரும் உண்மை நிலை தெரியும் இதை மூடி மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை விழித்துக் கொள்ளவில்லை என்றால் பழனிசாமி சுயநேரத்தால் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு புரட்சி தலைவர் கண்ட கட்சியை கிடையமாக பயன்படுத்தி வருகிறார் திமுக தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக உதவி வருகிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும் இந்த நிலை நீடித்து இவர்கள் பழனிசாமிக்கு காவடி தூக்கி கொண்டிருந்தார்கள் என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்துவதற்கு பழனிசாமி தயாராகிவிட்டார் என்கிற செய்தியை நான் நிலையை அவர்கள் நீடிக்க விட்டால் அங்கு உள்ள தொண்டர்கள் நிர்வாகிகளும் அது நடந்துவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்து வருகிறார்கள் அதனால அதை அவர்கள் தான் புரிந்து கொண்டு சரியான முடிவு எடுக்க வேண்டும்

அதே நேரத்தில் திரு சீமான் அவர்கள் கடந்த ஆண்டுகளெல்லாம் பெரியார் அவர்களைப் பற்றி தந்தை பெரியாரைப் பற்றி எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசினார் இன்றைக்கு அந்தர் அடித்து பெரியார் போன்ற பெரிய தலைவர்களை தமிழ்நாட்டில் எல்லோரும் மதிக்கிற தலைவர்களை பற்றியெல்லாம் மறைந்த தலைவர்களைப் பற்றி இப்படி தரக்குறைவாக பேசுவது ஒரு அரசியல்வாதியாக எனக்கு கூட

அய்யநாதருடைய கேள்வி உண்மைத்தன்மை எல்லாருக்கும் தெரியும் அதுக்கு வந்து திரு விஜய் அவர்கள் தான் பதில் விஜய் தலைமையில வர கூட்டணிக்கு தான் வந்து அய்யநாதன் சொன்னதுக்கு மக்கள் மத்தியில ஆமா இல்ல அது எடப்பாடி வந்து தன் கூட இருக்கிறவங்கல்ல பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்கல்ல மாதிரி எங்க போயிட்டு இருக்குங்கிறது அவருக்கும் தெரியும்ல அதனால அவர்களை ஏமாற்றுவதற்காக கூட்டணி வார்கள் கூட்டணி அந்த கூட்டணி எங்கே சிலோவில் உள்ள கட்சிகளோட அமைக்க போறாரோ இல்லை ஆந்திராவிலையோ கேரளாவில் உள்ள கட்சிகளோட தான் அமைக்க முடியாது தமிழ்நாட்டு கட்சிகள் அவரோட எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வரும் அவர் தானே சொல்லப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ள கட்சிகள் உங்களுக்கு தெரியும் அவர் எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்காரு அமையும் அமையும் சொல்றது ஏதோ ஒரு தன்னை காப்பாற்றிக் சொல்கிறேன் ஏமாற்று வேலைன்னு சொல்றேன் இப்போ நீங்களே தான் சொல்றீங்க அவர் வந்து திரு விஜய் அவர்கள் கட்சியோட கூட்டணி அவங்க எல்லாம் சொல்றாங்க அவரை சேர்ந்தவர்கள் ஐயநாதன் வந்து இதை மாதிரி ஒரு முயற்சி நடக்குது அது விஜய்க்கு அது அவர் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் விஜய் வந்து இதுக்கு நீங்கள் அதில் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அதை விஜய் அவர்கள் புரிந்து கொண்டே அறிக்கை கொடுத்ததாக நான் அறிக்கை பார்க்கல நீங்கள் சொல்றது பார்த்தா எங்க தலைமையில் கூட்டணி அமையும் சொல்லியிருக்காருங்கிறப்ப இப்போ பழனிசாமி சொல்கிறது அங்கே பழனிசாமி கூட இருக்கிற சிலர் சொல்வது உண்மை உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியாது வரும் அம்மாவின் தொண்டர்கள் எல்லோரும் உணர தொடங்கிவிட்டார்கள் இருபத்தி நாலு தேர்தலில் பழனிசாமியை எடுத்த சுயநல முடிவால் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு கிடைத்தது என்பதும் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கு பல தொகுதியில் வெற்றி பெற வேண்டியதை தடுத்து ஒரு தவறான முடிவால் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மோடியின் ஆட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக இந்தியாவில் வந்திருக்கிறது அதில் தமிழ்நாடு இடம்பெற்றிருக்க வேண்டியதை தடுத்து விட்டார்கள் பழனிசாமிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது அது பொதுமக்கள் மாத்திரம் அது அவ எல்லா அரசியல் தெரிந்தவர்கள் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியுது அதனால தான் நான் சொல்கிறேன் என்னை பொறுத்தவரை எனக்கு உள்ள நம்பிக்கை திமுகவை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பல பலப்படும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் ஓரணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்படுத்துவார்கள் அம்மாவின் ஆட்சி மீண்டும் அமைவதற்கு அனைவரும் ஒன்று திரள்வார்கள் எங்களோடு ஒன்று திரள்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு இல்ல அவர் இருப்பாரா இல்லையாங்கிறது சொல்ற யூகங்களுக்கு எல்லாம் நான் பயாது சொல்ல முடியாது இருந்தாங்க அவங்க எப்படி அம்மா வந்து தொண்ணூத்தொம்பது தேர்தலில் எதிர்த்து அதுக்கு மேலே நாங்கள்லாம் தொண்ணூத்தொம்பது அந்த கூட்டணியில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தோம் நானும் இப்போ வேட்பாளர் என்ன இன்னும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா மீண்டும் ரெண்டாயிரத்தி நாளில் பாஜகவோட கூட்டணிக்கே போனோம் நானும் அதில் வேட்பாளர் இருக்கேன் அதனால ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு கட்சி ஒரு நிலைப்பாடு கட்சியின் நலன் தொண்ட தமிழ்நாட்டு மக்களின் நலன்கிறது எடுப்பாங்க அதனால் அன்றைக்கு அம்மா சொன்னார்கள் இன்றைக்கு இப்படி சொன்னார்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க ரெண்டாயிரத்தில் இது எல்லா கட்சிகளும் எடுக்கிற முடிவு தான் அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது நிரந்தர நண்பரும் கிடையாதுங்கிறது தெரியும் அதுமாதிரி ஒவ்வொரு எல்லா கட்சிகளும் கொள்கை கூட்டணி அமைச்சுலாம் தேர்தலில் சந்திக்க முடியாது காங்கிரஸ் கூட்டணிகளுடைய கொள்கை வேறு கம்யூனிஸ்டோட கொள்கை வேறு இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் கூலியராக விசித்திரமான கூட்டணிகள் அது கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எடுத்து போட்டிடுறாங்க தமிழ்நாட்டில் ஒன்னாவ கூட்டணியில் போட்டுறாங்க திருமதி பிரியங்கா காந்தி தொகுதியிலே கம்யூனிஸ்ட் வேட்பாளர் அதனால தேர்தல் கூட்டணிங்கிறது மக்கள் கருதி ஒரு ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் தவறான ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அமைவது அதை இதையும் நம்ம அது நீங்க அவரை தான் கேக்குறேன்

புரட்சித் தலைவர்கள் அவர்கள் ஆட்சி மீதும் அம்மாவின் ஆட்சி மீதும் எவ்வளவு புகழ்ந்து வருவது உங்களுக்கு தெரியும் பலமுறை அவர்களை பல இடங்களில் கோட் பண்ணி பேசியிருக்காரு அம்மாவை மிகவும் நேசிப்பவர் அம்மா மீது எவ்வளவு மரியாதை அன்பெல்லாம் வைத்தம்தான் தெரியும் அதனால தான் சொல்றேன் அம்மாவின் ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கும் ஒரு நல்லாட்சி அமைஞ்சாலும் அது அம்மா ஆட்சிங்கிறது தான் என்ன காரணம் ஆளுநர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு பதில் சொல்லணும் அது வந்து தன்னை ஆளுநருங்கிறது தனது அதிகாரத்திற்கு உட்பட்டு செயல்படணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு இந்த இந்த ஆட்சிக்கு ஒரு மூக்கணாங்கே மாதிரி தான் இருக்கணும் அவர் அவரே ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு இல்லை அது ரொம்ப ஒரு முதல்வர் பேசைய பேசுவதற்கு கருத்து கருத்தில் இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது நீங்கள் இந்த ஜிஎஸ்டியெலாம் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் அதிகமாக கிடைக்கும் அதனால் அது மூலம் வர்ற வரி வருமானம் அங்கே இன்கம் டேக்ஸில் அதிக வருமானம் வரும் அதனால் கோயம்புத்தூருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் சென்னைக்கு தான் நிதி அதிகமாக ஒதுக்கணும்னு எப்படி நம்ம மாவட்டத்தில் கேட்க முடியாது கேட்க மாட்டாங்க அது கேட்கக்கூடாதுன்னு எல்லா தெரியும் ஏன்னா வளர்ச்சிங்கிறப்ப தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்கள் அத்தையோ இருக்கு விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கிற மாவட்டங்களுக்கும் வளர்ச்சி திட்டங்கள் போகணும் எல்லா மாவட்டங்களுக்கும் வளர்ச்சி திட்டங்கள் போகணும் அதே தான் அதே தான் அதே தேரி வந்து இந்தியாங்கிற நாட்டுக்கும் பொருந்தோம் நிறைய மாவட்டங்கள் மாநிலங்கள் வந்து நல்லா வளர்ச்சி பெற்ற மாநிலங்களாக இருக்குது சில மாநிலங்கள் இன்னும் வளர்ச்சி அந்த அளவு வகையில் தமிழ்நாடு போன்ற தமிழ்நாடு மகாராஷ்டிரா கர்நாடகா போன்ற வளர்ச்சி பெற்ற மாநிலங்கள்லேருந்து அதிக நிதி வரும் அந்த நிதியை எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பது என்பது இயல்பு இப்போ முதலமைச்சர் இங்கே வர்ற டாக்ஸ்ல வர்ற ஃபண்ட் அந்தந்த டிஸ்ட்ரிக்டுக்காக கொடுக்கிறாரு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டு தானே கொடுக்க வேண்டியிருக்கு ராமநாதபுரத்துக்கும் கொடுக்கணும் புதுக்கோட்டைக்கும் கொடுக்கணும் கோயம்புத்தூருக்கும் கொடுக்கணும் சென்னைக்கும் கொடுக்கணும் திருநெல்வேலிக்கும் கொடுக்கணும் மதுரைக்கும் கொடுக்கணும் இல்லை ஒரு சில பகுதியில் விவசாயம் சிறப்பாக இருக்கும் ஒரு சில பகுதியில் தொழில் வளம் முன்னேறி இருப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வருமானம் கிடைக்க அரசாங்கத்துக்கு அது அனைத்து மாவட்டங்களுக்கு ச சரியாக வளர்ச்சிக்கு தேவைக்கு ஏற்ப பிரித்து கொடுப்பாங்க இதை இவர் வந்து தனது இயலாமையை மத்திய அரசு மீதாக பழி சுமத்தி தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரில்ல பழைய ஓய்வு திட்டம் அறிவிக்கிற இளைஞர்களுக்கு இத்தனை லட்சம் வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவேன் மாணவர்களின் கல்வி கடனை நீக்குவேன் எதற்கெல்லாம் எடுத்து அவர் போராடுனார் அந்த கொரோனா காலத்தில் உயிரை சுச்சமான செயல்பட்ட மருத்துவர்களையும் செவிலியர்களையும் பர்மனன்ட் பண்ணுவேன் இந்த பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணுவேன் போல பல அவர் அறிவித்த பல தேர்தல் வாக்குறுதிகள் இன்று கேள்விக்குறியாகவே இருந்திருக்கு அதையெல்லாம் நிறைவேற்ற முடியல இன்னும் ஒரு வருஷத்தில் எலெக்ஷன் வருது அந்த பயத்தில் இவர் பழிய தூக்கி சீமான் பேசுறது எல்லாம் நீங்க என்ன கேட்கணும் அவட்ட போன இல்ல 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 போன வருஷம் நீங்க இப்படி எல்லாம் தந்தை பெரியார பற்றி இப்படி உயர்வா பேசுனீங்களா ஆறு மாதத்துல இப்படி ஒரு மனநிலை மாற்றது காரணம் என்ன அவரை கேள்வி விட்டுட்டேன் இப்ப உள்ளது புரிதல் அடுத்த ஆறு மாசத்துல சொல்லலாம் அதனால அவருக்கு புரிதல் எப்போ வருதுன்னு யாருக்கும் தெரியாது அதான் இன்றைய புரிதல் நேத்து ஒரு எனக்கு ஒரு புரிதல் இன்றைக்கு ஒரு புரிதல் ஒரு கட்சியை வழி ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு பேசினார்னா அதை விட சிரிப்பு கொடுத்தது வேற ஒண்ணும் இல்ல இதே மாதிரி நகைச்சுவையான விஷயங்கள் எல்லாம் பேசி நீங்க வந்து

தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்ப அந்த கூட்டணியில உறுதியாக அது ஒரு சிறந்த ஆட்சியாக அமையும் அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கத்தான் போகிறோம் வரக்கூடிய நாள்ல அது எவ்வளவு நாள் என்னங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கும் தேர்தல் வரப்ப அதை பத்தி எல்லாம் பேசிக்கோ